இந்த பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றி சொல்கிற பொழுது சொன்னார்கள், மாசால ஜிப்ரீலு யூசீனி பில் ஜார். அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார், எனக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டே இருக்கிறார். என்ன, எதை பத்தி தெரியுமா? எங்கட அண்டை வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் வந்து எனக்கு உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார். ஹத்தா தனன்து அன்னஹு சயுவர்ரிசு. எந்த அளவுக்கு என்றால், பக்கத்து வீட்டுக்காரரும் உங்களோட அனந்தர சொத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ஆக்கிடுவானோ என்று நான் பயப்படக்கூடிய அளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றி ஜிப்ரீல் வந்து எனக்கு சொல்லி தந்து கொண்டே இருக்கிறார் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். அப்படி என்றால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்று சொல்வது எங்கட இரத்த உறவுகளுக்கு நாங்கள் எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே மாதிரி அவர்களையும் இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்குமாறு இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கிறது. எங்கட சொத்துக்கு எங்கட வாரிசு உரிமை பெறக்கூடியவர்கள் யாரு? எங்கட இரத்த உறவினர்கள். எங்கட திருமண உறவுகளோ கூட பிறந்த உறவிலோ வரக்கூடிய உறவினர்களுக்குத்தான் அந்த வாரிசுரிமை அந்த சொத்துக்கள் சேரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அந்த அண்டை வீட்டார்களோடு பழகுற முறையை அட்வைஸ் பண்ணிக்கொண்டே இருக்கிற மாதிரி பார்த்தா சில நேரம் இவர்களுக்கும் வாரிசுல ஒரு பங்கு கொடுங்க, சொத்துல ஒரு பங்கு கொடுங்கன்னு சொல்லுவாரோன்ற அளவுக்கு நான் எண்ணக்கூடிய அளவுக்கு அவ்வளோ எண்ணிக்கை எனது அண்டை வீட்டார்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.